Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, நம்ம வீட்டில் வந்திருக்கக்கூடிய மளிகை ஜாமான் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு அழகாக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்துட்டு ஆல்ரெடி கொஞ்சம் மளிகை ஜாமான் இருந்துச்சு, அது எல்லாமே வந்துட்டு காலியாயிருச்சு. உடம்பு சரியில்லாததுக்கு முன்னாடி வந்துட்டு வாங்கியிருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், கரெக்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மி கம்மியாயிருச்சு. அடிக்கடிக்கு நம்ம வந்துட்டு கடைத்தெருவுக்கு போயிட்டு வாங்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வேண்டி கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வாங்கி வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்துட்டு முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம் பிசினி, ஜப்சா விதை. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது வந்துட்டு ஜூஸ்லாம் போட்டு குடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு இந்த நன்னாரி ஜூஸ் நான் ரொம்ப விருப்பப்பட்டு குடிப்பேன். பாலில் போட்டு குடிக்கணும் அப்படின்னா ரோஸ் மில்க்கு. அகர் அகர் வந்துட்டு புட்டிங் செய்கிறதுக்கு பாப்பா வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை அடிக்கடிக்கு வந்து அவங்க செஞ்சு தருவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதில் வந்து ரோஸ் மில்க்கு ஃப்ளேவரை போட்டும் செய்வாங்க, அப்புறம் பாதாம் அந்த ஃப்ளேவர் போட்டு செய்வாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு. அது உடம்புக்குமே நல்லதும் கூட இல்லை, குளிர்ச்சியை கொடுக்கும். கோதுமை மாவு வந்துட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, இது வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும். இஞ்சி ஆல்ரெடி ரெடியாக இருக்குது, பேஸ்ட் அரைக்கணும். க்ளோஸ்அப் பேஸ்ட் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் விருமிஸ்லி சேமியா, அது பாயாசம்லாம் பண்ணுறதுக்கு பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி. நாகா ரவை கொஞ்சம் எடுத்திருக்கேன், கிச்சடி அப்படி பண்ணுறதுக்கு. பாஸ்தா ஆஸ் யூஷுவல் நம்ம டக்கு டக்குன்னு வேலை முடிக்கிறதுக்கு பாஸ்தா இருந்ததுன்னா சட்டுன்னு வந்துட்டு செஞ்சிடலாம். ஒரு சிக்கன் கிரேவி இருக்குன்னா கூட டக்குன்னு அதில் போட்டு அப்படியே ஒரு குக்கரில் ஒரு விசில் விட்டோம்னா சூப்பராக வந்துட்டு பாஸ்தா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் கடலை மாவு, இதை வந்துட்டு ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் பண்ணுறதுக்கு பவர் சோப்பு, அப்புறம் கொத்தமல்லி, புதினா, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் புதினா துவையல் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு 2-3 நாளைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் மட்டன் மசாலா, கரம் மசாலா, இந்த ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வந்துட்டு மிளகு, சீரகம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வாங்கினது, அதுக்கப்புறம் ஜாமான் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இப்போ பிள்ளைங்க வந்துட்டு வெளியே போயிட்டாங்கன்னா நமக்கு வாங்கி கொடுக்க ஆள் இல்லை. நம்ம அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டா தான் வந்துட்டு டக் டக்குன்னு வந்துட்டு செய்ய முடியும். அப்புறம் பாக்ஸஸ்லாம் கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம வச்சுருந்த பாக்ஸஸ் அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் கழுவி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் காயவும் வச்சாச்சு. அதையும் வந்துட்டு நம்ம இப்போது எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் வந்துட்டு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த குட்டி இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சோண்டு இருக்குது எல்லாமே பொருட்கள். அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக ஈக்குவல் பண்ணி ஒரே இதில் போட்டு வச்சுட்டு அதில் தேவைன்னா வேறு ஏதாவது வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதனால் வேண்டி அதையும் வந்துட்டு செக் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சேமியா அதை வெர்மிஸ்லியை வந்துட்டு ஒரு பாட்டிலில் வந்துட்டு போடுறேன். இப்போ இது எல்லாமே வந்துட்டு ஏர்டைட் பாட்டிலில் போட்டால் மட்டும்தான் பூச்சி வராமல் இருக்குது. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி வந்துடுது, அது பெரிய தலைவலி ஆயிடுது, நம்ம சாப்பிட முடியாமல் சுச்சுவேஷன் ஆயிடுது. ஸோ அதனால் கம்பல்சரி வந்துட்டு இது மாதிரி ஏர்டைட் டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிருவேன் நான். ஒரு 10-15 நாளைக்கு தான், ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. அதுக்குள்ளே காலியாக போயிடும். அது நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சு செஞ்சு அதை காலி பண்ணிடுவோம். பாயாசம்லாம் செய்யும்பொழுது சட்டு சட்டுன்னு காலியாயிரும். காலையில் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா டக்குன்னு குடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி. பாஸ்தாலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து காரமாக செய்கிறத விட இந்த மாதிரியுமே செய்வேன், ஸ்வீட் போட்டும் செய்வேன், அதுவுமே நல்லாயிருக்கும். கடல மாவையும் வந்துட்டு கொட்டி வச்சுக்கிறேன். கடல மாவு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்க்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். டக்குன்னு எடுத்து போட்டு அது அப்படியே செஞ்சுக்கலாம். அந்த கோஸு வச்சு ஸ்நாக்ஸ் செய்வேன், அதுக்கு நிறைய கடலை மாவு எனக்கு தேவைப்படும். அதில் பச்சரிசி மாவு, கடலை மாவு, அதுக்கப்புறம் ரவை கொஞ்சம் போல் சேர்த்துட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா வேறு லெவலில் செம்மையாக இருக்கும் கோஸ் ஸ்நாக்ஸு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக டைட்டாக வந்துட்டு மூடி வைக்கணும், அதுதான் விஷயமே. தண்ணி மட்டும் பற்றக்கூடாது, தண்ணி பட்டுச்சுன்னா ரொம்ப போயிடும், கெட்டு போயிடும். இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, கரம் மசாலாவுமே வந்துட்டு கொஞ்சம் பெரிய பாக்கெட்டாக வாங்கியாச்சு. நம்ம கறி வந்துட்டு செய்யும்பொழுது கம்பல்சரி இந்த கரம் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த வத்தக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பச்சைப்பயிறு குழம்பு அதெல்லாம் செய்யும் பொழுதுமே வந்து இந்த கரம் மசாலா தூள் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் அரைக்கணும்னு பார்க்குறேன், முடியல என்னால். அதுவுமே வந்துட்டு சீக்கிரத்தில் வந்துட்டு போடணும், அரைக்கணும். அதுக்கப்புறம் மல்லித்தூளுமே வந்துட்டு கொட்டியாச்சு, அதையும் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டியில் நம்மளுடைய இம்பார்ட்டண்ட் திங்ஸ் என்ன, மெயினானது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா பார்த்திங்கன்னா சீரகம், கடுகு, வெந்தயம், இது எல்லாத்தையும் வைப்போம். அதாவது ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். டக்குன்னு நம்ம எடுத்து செய்கிறதுக்காக கடுகு இதெல்லாமே ஒரு டப்பாவை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா டக்குன்னு வந்துட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதில் வந்து ரெண்டு விதமான பட்டை வந்துட்டு வச்சுருக்கேன். சுருள் பட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் பட்டை. சுருள் பட்டை தான் வந்துட்டு பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது அதிகமாக வந்துட்டு. நார்மல் பட்டை வந்து சும்மா கறி குழம்பு அந்த மாதிரி செய்யும்போது யூஸ் பண்ணுவோம். சுருள் பட்டை போட்டால் மட்டும்தான் அந்த பிரியாணியினுடைய அந்த வாசம் வந்துட்டு அப்படி இருக்கும், வேறு லெவலில். ஆமாம், அதனால் ரெண்டு விதமான பட்டை வச்சுருப்பேன். சோம்பு வந்துட்டு அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது, அப்படி அப்படியே முடியாததால் வேண்டி அதை அதை அப்படி அப்படியே வச்சாச்சு. அதனால வேண்டி இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு எதெல்லாம் நல்லா இருக்குது எதெல்லாம் நல்லா இல்லைன்றதே டிஸ்போஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போ வந்து சோம்பு பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு ஒரு கவரில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் வந்துட்டு கட்டி அதை அம்மா வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பெருங்காயத்தை கட்டியாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையும் கீழே உட்காந்து மத்தில் போட்டு டங்கு டிங்குன்னு இடித்து அதை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காய தூளை விட அந்த கட்டியில் இருக்க அந்த வாசனை சூப்பராக இருக்கும். பெருங்காய கட்டியில் சூப்பராக இருக்கும் வாசனை. ஸோ அதை வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து தனியாக தானே இருக்குது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கிராம்பையும் வந்து அதிலேயே வந்து கொட்டிக்கிறேன் ஒரு ஓரமாக. அதை தனியாக எடுத்துக்கலாம், ஏன்னா நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் இருக்குது பெருங்காய கட்டி. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்துட்டு கொஞ்சம் போல் அதில் இருக்குது. அந்த சின்ன டப்பா நான் சொன்னேன்ல, அந்த ரோலரில் அதில் வந்துட்டு வெந்தயம் கொஞ்சம் கிடக்குது, அதையுமே தூக்கி இதெல்லாம் நம்ம வந்துட்டு கொட்டிடணும். சின்ன டப்பாலாம் நிறைய அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இந்த சீரகம் இருக்குது பாருங்கள், சீரகத்தையும் கொட்டியாச்சு. இப்போ வெந்தயத்தையும் வந்து கொட்ட போகிறேன். ஏன்னா ரெண்டு பங்காக தனித்தனியாக இருக்கும்பொழுது நமக்குமே டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுது. ஒன்று எடுக்கிறோம், ஒன்று வந்துட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிரும். பெரும்பாலும் நம்ம அப்படி தான் பண்ணுறோம். அதனால் வந்து ஒரே ஒரு டப்பாவில் தான் வந்து ஒரு ஐட்டம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸ்டோர் பண்ணுறது டக்குன்னு வந்து எடுக்கிறது அப்படின்னும் பொழுது ஒன்றுத்துல தான் இருக்கணும். நல்லா கொஞ்சம் பல்காக இருக்கிறத தனியாக ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சோண்டு இருக்கிறத எதுக்கு போட்டு இடத்த அடைச்சிக்கிட்டு அதுக்கு வேறு ஏதாவது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்ல. அதனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரோலரில் இருக்கக்கூடிய இதுலேருந்து எடுத்து எடுத்து இதில் வந்துட்டு போட்டாச்சு.
இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை நம்ம மூடி வச்சுட்டோம். அஞ்சரை பெட்டி வந்து மூடியாச்சு. இப்போ அடுத்து வந்து ரவையை வந்துட்டு கொட்டி வச்சுட்ருக்கேன். இதெல்லாம் பேக்கெட்டை நம்ம வச்சோன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வச்சுருவோமா, மூட்டைக்குள்ளே போயிட்டு சொருகிறோம், அதுக்கப்புறம் நம்ம மறந்துடுவோம், அது பூச்சி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது அதை யூஸே பண்ண முடியாது, மேனுஃபேக்சரிங் டேட்டும் முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நம்ம டப்பாவில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சோம்னா நமக்குமே டக்குன்னு எந்திரிச்ச உடனே பார்க்குறதுக்கு ஓகே டன், இங்கே ரவை இருக்குது, இதில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற வந்து ஐடியா கிடைக்கும். அது வந்து நான் இப்போ தான் வந்துட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் தெரிய தெரிய எனக்கு வந்துட்டு இது மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நம்ம இனிமேல் வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால நான் இந்த மாதிரி வந்து டப்பாவில் இந்த மாதிரி வச்சு நான் கொட்டி வச்சிருவேன். அது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்துட்டு ரசப்பொடி. ரசப்பொடி வந்து நம்ம வீட்லேயே வந்துட்டு அரைக்கிறது. இது அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நம்ம ரசம் வைக்கும்போது ஒரு 2 ஸ்பூனை தூக்கி போட்டோமா, புளியை மட்டும் கரைச்சி ஊற்றி அப்படியே தாளிச்சிடலாம், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கடலை மாவு வந்துட்டு கொட்டி வச்சிட்ருக்கேன். கடலை மாவு வந்து 2 டப்பாவாயிடுச்சு. பெரிய டப்பாவில் கொட்டினது, இது வந்து சின்ன டப்பா 2 டப்பாவாயிடுச்சு. சரி ஓகே டன், பரவாயில்ல இருக்கட்டும், டக்கு டக்குன்னு காலி ஆயிரும், நம்ம அப்புறமா வந்துட்டு வேறு எதுக்காவது வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை மாவையும் கொட்டி வச்சாச்சு. பச்சைப்பயிறு வந்து ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்துட்டு ஊற வச்சுட்டு முளைக்கட்டை வச்சுட்டு சாப்பிடுவோம், பச்சையாகவே சாப்பிடுவோம். அதுவுமே நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பச்சைப்பயிறு அதிகமாக வந்துட்டு நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறமா வந்து பச்சைப்பயிரில் குழம்பும் வைப்போம். நம்ம ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கோம். பச்சைப்பயிறு குழம்பு வேறு லெவலில் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக. ஸோ அதுக்காகவே நான் வந்துட்டு மெயினாக வந்துட்டு பச்சைப்பயிறு வந்துட்டு வாங்குவேன். அப்புறம் மஞ்சப்பொடி வந்துட்டு நம்ம நார்மலாக சமையலுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால் வேண்டி சின்ன பாக்கெட்டாக வாங்கினாலாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்கெட்டாக ஒரு 50 கிராம் பாக்கெட்டாக வந்துட்டு வாங்கியாச்சு. 2 ரூபா 3 ரூபா பாக்கெட்டு அப்படின்னு நம்ம வாங்கிட்டு இருந்தால் சரிப்படாதுன்னு சொல்லிட்டு 50 கிராம் பாக்கெட்டு ஒரு 2-3 பாக்கெட்டை வந்து வாங்கிட்டேன். அது எல்லாத்தையுமே ஒரே டப்பாலேயே கொட்டி வச்சோம்னாலே அது வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு செட் ஆகிடும், அப்படியே கிடக்கும் ஒரே இதில். மஞ்சத்தூளை பொறுத்த வரைக்கும் ஒரு டப்பாவில் யூஸ் பண்ணால் ஒரே டப்பாவில் யூஸ் பண்ணோம். அப்படி இல்லைன்னா அந்த மஞ்சளுடைய அந்த கரை வந்துட்டு எல்லா டப்பாக்கும் பரவும், எதுக்கு? அதனால் ஒரே டப்பாலே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டீக்கு வந்து டீ தூள் வந்துட்டு நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். டீ தூள் வந்து இப்போ நார்மலாக நம்ம வாங்குற டீ தூளை வந்துட்டு இந்த மாதிரி வந்து மிக்சர் ஜாரில் வந்துட்டு கொட்டிடுவேன். அந்த டீ வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப அமோகமாக சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்துட்டு சர்க்கரையும் வந்துட்டு சேர்த்துருவேன். நம்ம வந்து 2-3 வேலையை பார்க்காம ஒரே இதில் எடுத்து டக்குன்னு போட்டோம்னா பால் மட்டும் கொதிக்க விட்டு இதை தூக்கி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு எடுத்துடலாம். வேறு எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக டீ தூள் எவ்வளோ போட்டோமோ அதுக்கு ஈக்குவலாக அப்படியே வந்துட்டு சுகர் ஆட் பண்ணிக்கிடுவேன். இது வந்துட்டு நான் பண்ணி சாப்பிட்டதுலேருந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்ததுலேருந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. வீட்டுக்கு வரவங்களுக்கும் நான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ரொம்ப அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, நல்லா இருக்கா டீ கேட்டால் சூப்பராக இருக்குது, நல்லா போட்டிருக்கீங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால இது வந்துட்டு நான் ரெகுலராக வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சர்க்கரையை தனியாக எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது கூடவே வந்துட்டு நம்ம மணத்துக்காக வேண்டி ஏலக்காய் வந்துட்டு போடுவேன்.
ஒரு 10லேருந்து 20 வந்துட்டு ஏலக்காய் நான் சேர்த்துக்கிருவேன். அந்த ஒரு டப்பாக்குள்ளே வரும், எனக்கு கரெக்டாக இருக்கும் ஒரு 10-15 நாளைக்கு. அதுக்கப்புறமா திருப்பியும் ரீஃபில் பண்ணிக்கிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த ஏலக்காய். இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நன்னாரி வேர் இருக்குல்ல, அது கூட சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நன்னாரி வேர் வந்துட்டு யூஸ் பண்ணோம்னா இதில் இன்னும் நல்லாயிருக்கும். நான் நன்னாரி வேர் தனியாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து டீ கொதிக்கும் போது தூக்கி போட்டுக்கிருவேன். ஆல்ரெடி ஒரு 10-20 போட்டேன் இல்லைங்களா ஏலக்காய், இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டேன் பாருங்கள் ஏலக்காய். இப்படி போட்டு நான் வந்துட்டு அப்படியே ஃபைனாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கிருவேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இதில் வந்துட்டு ஏலக்காய் எங்கேயாவது இருக்கா தெரியுதா உங்களுக்கு? இல்லவே இல்லை. அந்த ஏலக்கானுடைய ஃப்ளேவர் ஃபுல்லாகவே இறங்கிரும். நம்ம டீயில் வந்து தட்டி போடுவோம்ல ஏலக்காய், அந்த அளவுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து உள்ளே இறங்காது, சும்மா மைல்டாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசனை அமோகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த டீயினுடைய கொதிக்கும் போதே அந்த வாசனை சூப்பராக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நான் பண்ணி ஒரு டப்பாவில் வந்துட்டு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். இது எனக்கு பிடிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒன்ஸ் தான் பண்ணி பார்த்தேன், பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதை நானாக தான் ட்ரை பண்ணது. ஆனால் நல்லா இருந்தது. ஸோ அதை அப்படியே வந்து நான் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் வந்துட்டு டீ தூளுடைய பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். நான் தனியாக வந்துட்டு போட மாட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டீ தூளோட ஃப்ளேவருமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு அந்த டீயில் வந்து இறங்கி இருக்கும். முழுசாக இருக்கும் பொழுது வந்து அதை வந்து உறிஞ்சி அதுக்கப்புறமா தானே உங்களுக்கு டீயில் கொடுக்கும். ஆனால் இப்போ நம்ம அதை பவுடராக அரைக்கும் பொழுது இன்னும் வந்து நல்லா வந்துட்டு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும், நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வந்துட்டு குயிக்காக டீயினுடைய அந்த மணம் வந்து வர ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடுற மாதிரி இருக்கும். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுவுமே வந்துட்டு ஏர் டைட் கண்டெய்னரில் தான் போடணும். தண்ணி கிண்ணி பற்றாமல் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஃபுல் க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. வெளியில் வைக்கிறோன்னா ஒரு 10-15 நாளைக்கு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். வச்சு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. இதே மாதிரி தான் டல்கோனா காஃபிக்குமே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டுவேன். அது வந்து டக்குன்னு எடுத்து போட்டு செஞ்சுக்கிறோம். ஆனால் அதை ஃப்ரிட்ஜில் தான் கம்பல்சரி வைக்கணும். டல்கோனா காஃபிக்கு செய்கிறது நல்லா நம்ம அடித்து வைப்போம்ல, அப்போ வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். வெளியில் வச்சோம்னா அந்த அளவுக்கு செட் ஆகாது. அதனால் வெட்டி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவோம். நார்மலாக வச்சிடலாம், ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பாலில் அப்படியே கொதிக்கிற பாலில் எடுத்து அப்படியே ஒரு ஸ்பூனை போட்டு அப்படியே கலந்தோம்னா வேறு லெவலில் இருக்கும் டல்கோனா காஃபி. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் அது ரொம்ப நல்லா ஃபேமஸாக இருந்துச்சுல, அடிக்கடிக்கு அதை வந்து செஞ்சு குடிப்பேன். இப்போ காஃபிக்குமே வந்துட்டு அப்படி தான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. பார்த்திங்கன்னா உடச்ச கடலை எடுத்து போட்டுட்ருக்கோம். உடச்ச கடலையுமே கொஞ்சம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருந்தேன். அது வந்து சும்மா நொறுக்கு தீனி மாதிரியுமே சாப்பிடுவோம். நம்ம நார்மல் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி உடச்ச கடலை, வேர்க்கடலை இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்போமா, டக்குன்னு வந்துட்டு ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். வேறு எதுவும் வந்துட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லைல்ல. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ரத்தத்தை வந்து சுத்திகரித்து கொடுக்கும் இந்த உடச்ச கடலை. ஸோ நம்மளுமே சாப்பிடலாம், குழந்தைகளுக்குமே கொடுக்கலாம். ஓரளவுக்கு வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ரீஃபில் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
இன்னும் வந்துட்டு இதை மேல் பகுதியை மட்டும் லைட்டாக தொடச்சிட்டு அங்கங்கே வந்து வைக்க வேண்டியது தான் பாக்கி. அஞ்சரை பெட்டியும் வந்துட்டு ஃபில் பண்ணியாச்சு. அஞ்சரை பெட்டியை திறந்தோம்னா நமக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் இருக்கும், டக்குன்னு வந்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து அம்மா வாங்கி கொடுத்தது தான் அஞ்சரை பெட்டி. இதை வந்து ஸ்டீலில் வச்சுருந்தேன் முதல்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு அது துடைக்கிறது எடுக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக்கில் வாங்கியாச்சு. ஸ்டீலை தூக்கி பரண மேலே அடிச்சிட்டேன். இதை வந்துட்டு பிளாஸ்டிக்கில் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், எல்லாத்தையும் தூக்கி வச்சாச்சு. ஓரளவுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் வந்து எல்லாத்தையும் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன் வேலையை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதை அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால வந்து நம்மளால் ஃபுல்லாக வந்துட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அதனால தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வேலைகள் வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.